வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பழங்குடியினர் நலனுக்காக ஏராளமான வளர்ச்சித் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அம்ரித் திட்டம் நோயாளிகளுக்கு சுமார் எட்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சேமிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். தூய்மைப் பணியாளர்களுக்கான இலவச உணவு வழங்கும் திட்டம் அடுத்த மாதம் ஆறாம் தேதி முதல் அனைத்து மாநகராட்சிகள் மற்றும் நகராட்சிகளுக்கு விரிவுபடுத்தப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மலேசியா சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சாய் கார்த்திக், தாய்லாந்தின் தண்டப் சுக்சம்ரான் இணை பட்டம் வென்றது.